OnePlus அவங்களுடைய சம்மர் லான்ச் இவெண்ட்ல ஒரு நாலு டிவைஸ் இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வீடியோ வருது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது OnePlus Nordனுடைய Buds three Pro. இந்த OnePlus Nordனுடைய Buds three Pro விலையை பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா, மூவாயிரத்தி முந்நூறுரூவா. ப்ளஸ் இதில் பேங்க் டிஸ்கவுண்ட்ஸ் ஆஃபர்லாம் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள் என்ன ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட் இதை அன்பாக்ஸ் பண்ணி பாக்ஸுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுலேருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஸோ இதான் அந்த OnePlus Nord Buds three Proனுடைய box packaging. யூஸ்வலாக நீங்கள் பார்க்கக்கூடிய OnePlus Nordனுடைய ப்ராடக்ட்ஸ்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பிளாக் அண்ட் ப்ளூ பிராண்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கொடுக்குற மாதிரி ஸ்கெட்ச் முன்னாடி இருக்குது. பின்புறத்தில் அந்த ப்ராடக்ட்னுடைய பல விதமான டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க, விலையும் போட்டிருக்காங்க. ஸோ பாக்ஸை திறந்தோடனே ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த குட்டி பாக்ஸுக்குள்ளே இந்த சார்ஜிங் கேஸ், அதுக்குள்ளே இந்த டிடபிள்யூஎஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் கேஸோட டிசைன் பற்றி சொல்கிறேன், பட் ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. மேட் ஃபினிஷிங்கில் ஒரு காம்பேக்டான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு யூசர் மேனுவல், சார்ஜிங் பண்ணுறதுக்கு U S B type A to type C cable, அப்புறம் எக்ஸ்ட்ரா சைஸில் இயர் டிப்ஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்டிக்கரும் இருக்குது, ஃபங்கியான லுக்கிங் ஸ்டிக்கர் இருக்குது. சரி, இதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு நம்ம இப்போ மெயினாக இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த OnePlus Nord three Proனுடைய design பார்த்தீங்க அப்படின்னா மாமூலாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சார்ஜிங் கேஸோடைய டிசைன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. பட் இதோடைய அந்த கலர் அண்ட் ஃபினிஷிங் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி காமிச்சிக்காங்கிறதுக்காக ஒரு மாதிரி ஒரு கிரானைட் ஸ்டோன் மாதிரி ஒரு ஃபினிஷிங். இதுக்கு பேர் அவங்க ஸ்டாரி பிளாக் அப்படிங்கிறாங்க. மேட் ஃபினிஷிங் அப்படிங்கிறதுனால எனக்கு பொதுவாகவே பிடிக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணாலும் ஸ்க்ராட்ச் ஆனாலும் அழுக்கானாலும் உங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. வாங்கின அன்னைக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு எல்இடி லைட் இருக்குது. ஆனால் இந்த எல்இடி லைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் ஆகிற நேரத்தில் அப்படியே மறைஞ்சிருது. ஏன்னா அந்த அப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழ்ப்புறத்தை உங்களுக்கு யூஎஸ்பி டைப் சிக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. கூகுளினுடைய ஃபாஸ்ட் பேருக்கான சப்போர்ட் இருக்குது. ஸோ நீங்கள் ஈஸியாக நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே டக்குன்னு உங்களுக்கு உங்கள் டிவைஸோட இது பேர் ஆகிடும். உள்ளுக்குள்ளே இந்த இயர்பட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இயர்பட்ஸோட டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஸ்டெம்மில் வந்து உங்களுக்கு ஒரு மேட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. பட் காதுக்குள்ளே போகிற இடத்துல உங்களுக்கு ஸ்மூத்தான கிளாசி ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபிட்டிங் எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. எப்படி நமக்கு தலை வந்து ஆடினாலும் எந்த ஒரு ஷேக் இருந்தாலும் கீழே விழுகலை, மாட்டினோடனே உங்களுக்கு அந்த கீழே விழுகலை அப்படிங்கிற ஒரு இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். அவ்வளோத்துக்கு ஃபிட்டிங் பர்ஃபெக்டாக இருக்குது. ஃபிட்டிங்கில் எந்த பிரச்சனையும் கிடையாது. டிசைன்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா சென்சிபிளான டிசைன், பெருசாக ஒன்றும் வித்தியாசமாக பண்ணல. இந்த ஸ்டெம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேப்பர் ஆகி கொஞ்சம் ஷா மேலே வந்து தின்னாவும் கீழே போக போக கொஞ்சம் ஃப்ளாட்டாகவும் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி காமிக்கிறதுக்காக ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் நல்லா இருக்கு. உங்களுக்கு டச் கண்ட்ரோல் எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ டச் கண்ட்ரோல் எல்லா விதமான டச் கண்ட்ரோலும் உங்களுக்கு இருக்குது. ப்ளே பாஸ் பண்ணுறது, ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது, அதை எனேபிள் பண்ணுறதுக்கு, டிரான்ஸ்பரன்சி மோட் எனேபிள் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கான டச் கண்ட்ரோல் சைடு இருக்குது. இது டபுள் டேப்பில் வேணுமா, ட்ரிபிள் டேப்பில் வேணுமா, சிங்கிள் டேப்பில் உங்களுக்கு என்ன வேணும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆப்பில் நீங்கள் பார்த்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது ரைட் சைடு அப்படிங்கிறதுக்காக ரைட் அப்படிங்கிற ஒரு மார்க்கிங் கொடுத்துருக்காங்க, லெஃப்ட் சைடு அப்படிங்கிறதுக்கான லெஃப்ட் மார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இயர்பட்ஸ்லையும் மூணு மைக் இருக்குது. ட்ரிபிள் மைக், நீங்கள் பேசுறதுக்கு ஒரு மைக், இரண்டா மற்ற இரண்டு மைக் பார்த்தீங்க அப்படின்னா நாய்ஸை கேன்சலேஷன் பண்ணுறதுக்காக, நீங்கள் கால்ஸ் பேசுகிறப்போ நாய்ஸை கேன்சலேஷன் பண்ணுறதுக்காக மற்ற இரண்டு மைக் கொடுத்துருக்காங்க. ஸோ காலுடைய குவாலிட்டி சூப்பராக இருக்குது, ரொம்ப தெள்ள தெளிவாக கேட்குது. ஒரு நாய்ஸியான இடத்துல நம்ம பேசினாலும் அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ரொம்ப க்ளீனாக கேட்குது. ஒரு மொபைல் ஃபோனில் பேசுகிற மாதிரியே கேட்குது. நமக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறது வந்து கிளியராக இருக்குது. பட் அதெல்லாம் பற்றி உங்களுக்கு சவுண்டு குவாலிட்டிலாம் பற்றி டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஆப் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ உங்ககிட்ட ஒன் ப்ளஸ் மொபைல் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆப்பெல்லாம் உங்களுக்கு தேவை கிடையாது. இயர்பட்ஸ் ஃபங்க்ஷன் அப்படிங்கிற செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ளீனாக தெரிஞ்சிருது என்னென்ன நீங்கள் ஃபங்க்ஷனாலிட்டி சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறது. பட் உங்களுக்கு இயர்பட்ஸுடைய ஃபங்க்ஷனாலிட்டிஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பேட்டரி கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். அப்புறம் நாய்ஸ் கேன்சலேஷன் நீங்கள் ஆன் பண்ணணுமா ஆஃப் பண்ணணுமா நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். டிரான்ஸ்பரன்சி மோட் நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம். இந்த நாய்ஸ் கேன்சலேஷன்லேயே உங்களுக்கு எந்த விதமான நாய்ஸ் கேன்சலேஷன் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்மார்ட் மோட், அப்புறம் maximum mode, moderate mode, mild மோடுன்னு சொல்லிட்டு நாலு விதமான மோட்ஸ் இருக்கு. இதுலேயே வந்து உங்களுக்கு பர்சனலைஸ் நாய்ஸ் கேன்சலேஷன் நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா காதில் போட்டதுக்கு அப்புறமா உங்களுடைய காதுக்கு ஏத்தாப்புல ஒரு சவுண்ட் ஒன்று கொடுத்து உங்கள் கெனாலினுடைய டிசைனை அதை அப்சர்வ் பண்ணி அதுக்கேற்றாப்புல உங்களுக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் எனேபிள் பண்ணும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஓகே, பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. அப்புறம் சவுண்ட் மாஸ்டர் இக்யூ அப்படிங்கிறது ஒரு மூணு விதமான ஈக்குவலைசர், ப்ரீசெட் ஈக்குவலைசர் செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இது தவிர உங்களுக்கு பேஸ் இன்னுமே வேணும் அப்படின்னா பேஸ் வேவை நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம். அப்புறம் கஸ்டம் ஈக்குவலைசர்ஸும் உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி அப்புறம் ஒன் பிளஸ் உடைய த்ரீ டி ஆடியோ ஸ்பேஷியல் ஆடியோக்கான சப்போர்ட் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த விலையில ஸ்பேஷியல் ஆடியோக்கான சப்போர்ட்லாம் கொண்டு வரது சூப்பரான விஷயம் தான். ஸோ நீங்கள் ஒரு மொபைல் ஃபோனையோ இல்லை ஒரு டேப்லெட்லேயோ வச்சு நீங்கள் ஏதாச்சும் சவுண்டு கேட்டுட்டு இருந்தீங்க, படம் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தலையை எங்கே திருப்பினாலும் உங்களுக்கு ஃபிக்ஸடாக இருக்கும், ஒரு ஸ்பேஷியல் ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும். பட் அப்புறம் இயர்பட்ஸ் கண்ட்ரோல் அப்படிங்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்தெந்த ஆக்ஷன்ல இந்த எந்தெந்த ஜெஸ்டரில் உங்களுக்கு என்ன ஃபங்க்ஷனாலிட்டி வேணும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்லி உங்களுக்கு தேவையானபடி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் டேப், டபுள் டேப், அப்புறம் லாங் ப்ரெஸ், அப்புறம் இன்இயர் டிடெக்ஷன் வேணுமா எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு டிவைஸை நீங்கள் அட் டைம் கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அப்படி கனெக்ட் பண்ணி வச்சிங்கன்னா எந்த டிவைஸ் அப்படிங்கிறத நீங்கள் இதிலேயே பார்த்துக்கலாம். இயர்பட்ஸ் வந்து பர்ஃபெக்டாக ஃபிட்டாக இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு சவுண்டு ப்ளே ஆகுது. ஸோ அந்த சவுண்டு ப்ளே ஆனதுக்கப்புறமா இந்த இயர்பட்ஸ் உங்கள் காதில் பர்ஃபெக்டாக உட்காந்துருக்கா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு இதுவே காமிச்சிருது. அப்புறம் ஃபைண்ட் my இயர்பட்ஸை ப்ரெஸ் பண்ணோம்னா சின்ன ஒரு சவுண்ட் எங்கேயாச்சும் உங்களுக்கு அமைதியான இடத்துல இயர்பட்ஸ் எங்கேயா வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படிங்கிறத காமிக்குது. ஃபர்ம்வேர் அப்டேட்ஸ் இப்போ தான் ரீசெண்டாக நான் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்துச்சு. பட் ஓகே, இவ்வளோ தான் வந்து இந்த ஆப்பினுடைய ஃபங்க்ஷனாலிட்டி.
இப்போ சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இது வந்து ஒரு பேஸ் ஹெவியான ஒரு இயர்ஃபோன். நான் பேலன்ஸ் மோட்லாம் வச்சு நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் அப்படிங்கிறத சொன்னேன் உங்களுக்கு. பட் அதே மாதிரி நான் வந்து இந்த பேஸுக்கான அந்த ஆப்ஷனையும் நான் எனேபிள் பண்ணாமல் தான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் ஹெவியாக நான் ஃபீல் பண்ணேன். பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ப்ராமினெண்ட்டாகவும் டீப்பாகவும் தம்பிங் பேஸாக இருந்துச்சு. இந்த பேஸ் மோடை நம்ம எனேபிள் பண்ணிட்டு கேட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா மற்ற ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் கலங்கடிக்குது. ஏன்னா பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓவர் பவரிங்காக லவுடாக இருக்கிறப்போ உங்களுக்கு நேச்சுரலாகவே உங்களுக்கு சவுண்ட் வாய்ஸையோ இல்லை மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸையோ வந்து உங்களுக்கு டம்மி பண்ணுற மாதிரி ஒரு எஃபெக்ட் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த நீங்கள் டிசேபிள் பண்ணிட்டு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா எல்லா ஃப்ரீக்வன்சியும் உங்களால் கிளியராக கேட்க முடியுது. வாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேசி வாய்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பேஸ் ரிச் ஒரு சிங்கர் பாடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாய்ஸ் ரொம்ப ரொம்ப கிளியராக கே கேட்குது. ஒரு ஷார்ப்பான டோன் இருக்கக்கூடிய ஒரு சிங்கர், ஒரு ஃபீமேல் சிங்கர் அந்த மாதிரி சாங்லாம் கேட்டிங்க அப்படின்னாலுமே ஓகே கேட்கலாம், ரொம்ப ஒன்றும் கலங்கடிக்கல. பட் இந்த பேஸ் வந்து கொஞ்சம் அந்த வாய்ஸ் இருக்கக்கூடிய பேஸ், அந்த வாய்ஸ் இருக்க கிளாரிட்டியை வந்து லைட்டாக கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி இருக்கு. பட் இன்ஸ்ட்ருமெண்ட்னுடைய கிளாரிட்டி எல்லாமே நல்லா இருக்கு. பட் அந்த ஃபைன் பிளக்கிங், அந்த சவுண்டு, அந்த எக்ஸ்ட்ரீம் அந்த ட்ரிபிள் சவுண்டு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக எனக்கு மிஸ் ஆகிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பேஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ண ஒரு இயர்ஃபோன்ஸ். இதுதான் நிறைய பேருக்கு இன்றைக்கும் பிடிக்குது. இன்னைக்கு இருக்க ஜென்டர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பேஸ் ஹெவியான மியூசிக் தான் கேட்கணும், என்ன ஒரு சவுண்ட் பாட்டாக இருந்தாலும் அதில் பேஸ் இருந்து இருக்கிற மாதிரி கேட்டால் அவங்களுக்கு பிடிக்குது. ஸோ அவங்க அந்த ஜென்ரேஷனுக்காக பண்ண ஒரு இயர்ஃபோன் அப்படிங்கிறதுனால அவங்க பேஸுக்கு நிறைய கான்சன்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் பேஸ் பிரியராக இருந்தீங்க அப்படின்னா இந்த இயர்ஃபோன் கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகும். கேமிங் மோட் உங்களுக்கு இருக்குது, லோ லேட்டன்சி மோட் நீங்கள் தாராளமாக நீங்கள் போட்டு நீங்கள் கேமிங் விளையாடலாம். பட் எல்லா ரிவ்யூஸும் சொன்ன மாதிரி அதே வேர்டு தான். நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரீம் ப்ரோ கேமராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டான இயர்ஃபோன் வயர்டு இயர்ஃபோன்ஸ் தான். கால் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டு உங்களுக்கு என்ன கவர் பண்ணிட்டேன். பட் இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் இந்த நாய்ஸ் கேன்சலேஷன் மற்றும் இந்த டிரான்ஸ்பரன்சி மோட். நாய்ஸ் கேன்சலேஷன் பக்காவாக ஒர்க் ஆகுது. உங்களுக்கு அவுட்டோர் கண்டிஷனில் எந்த ஒரு நாய்ஸையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் டெசிபல்ஸ் வரைக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பட் ரியல் லைஃப்ல முக்கியமான ரெப்படேட்டிவான ஒரு மிஷின் நாய்ஸ் இல்லை எக்ஸ்டர்னல் சவுண்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டம் பண்ணிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு சவுண்டு, உங்களுக்கு இந்த பாட் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது வந்து பர்ஃபெக்டாக கேட்குற மாதிரி இருக்கு. இது நல்லாவே ஒர்க் ஆகுது. உங்களுக்கு ஒரு இப்போ மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு இதை லான்ச் பண்ணிருக்காங்க. ஒரு ஐயாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு இயர்ஃபோனில் நான் கொஞ்ச நாள் முன்னாடி எப்படின்னா ஒரு எஃபெக்ட் உங்களுக்கு கிடைச்சிச்சோ நாய்ஸ் கேன்சலேஷனில், அது வந்து மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள். டிரான்ஸ்பரன்சி மோட் நல்லா இருக்கு. பட் டிரான்ஸ்பரன்சி மோடில் போட்டுட்டு நம்ம சைக்கிள்லாம் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எதிர்காத்து வந்துச்சு அப்படின்னா அந்த காத்தோடைய அந்த உஷ்னு சவுண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சவுண்ட் வந்து கட் பண்ணலை. மற்றபடி நீங்கள் சும்மா உட்காந்து ஒரு ஏர்போர்ட்லேயோ இல்லை ஒரு ட்ரெயின் ஸ்டேஷன்லேயோ உட்காந்துருக்கீங்க, அப்போ டிரான்ஸ்பரன்சி மோடில் எனேபிள் பண்ணிட்டு நீங்கள் பாட்டு கேட்டுட்டு இருந்தீங்க, அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டீங்க கேட்கணும் அப்படின்னா அது வந்து அதெல்லாம் அதுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு ஆஃபீஸ்லேயுமே பக்கத்தில் இருக்கவங்க பேசணும், அதை கேட்டுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி மோடு போட்டு தாராளமாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஸோ கடைசியாக கவர் பண்ண வேண்டியது பேட்டரி. பேட்டரி லைஃப் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என்னுடைய டெஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் நான் ஏஎன்சி ஆன் பண்ணி வச்சு தான் கேட்டிருந்தேன். டிரான்ஸ்பரன்சி அப்போ மாற்றி மாற்றி கேட்டிருந்தேன். இல்லை five to six hours single சார்ஜில் வந்துச்சு. ஸோ அவங்க சொல்றது டென் ஹவர்ஸ், அதாவது ஏஎன்சி நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா டென் ஹவர்ஸ் வரைக்கும் பேட்டரி லைஃப் கிடைக்கும் சிங்கிள் சார்ஜில் அப்படிங்கிறாங்க ஒரு ஒவ்வொரு இயர்பட்ஸ்லையும். பட் ஒன்ஸ் சார்ஜ் போயிடுச்சு அப்படின்னா இந்த இயர்பட்ஸில் போட்டிங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்திலேயே சார்ஜ் ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ஃப்ளாஷ் சார்ஜிங். இந்த ஒன் பிளஸ் உடைய டிவைஸ்லாம் பார்த்தீங்கன்னா வூப் சார்ஜிங் அந்த மாதிரி டெக்னாலஜி வச்சிருக்காங்க போல உள்ளுக்குள்ள. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே வேகமாக ஃபுல்லாக சார்ஜ் ஆயிருது. ஸோ சார்ஜ் போயிட்டாலும் கவலை கிடையாது, நீங்கள் ஈஸியாக நீங்கள் சார்ஜ் பண்ண கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஹவர்ஸ் நீங்கள் வயர்லெஸ் சவுண்ட் நீங்கள் தாராளமாக இதில் கேட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஸோ இதோடைய விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுரூவா. உங்களுக்கு ஆஃபர்லாம் போக கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய்க்கு கிடைச்சாலுமே நல்ல வேலையில நல்ல ஒரு இயர்ஃபோன் பேஸ் பீரியடுக்காக இதை லான்ச் பண்ணியிருக்காங்க ஒன் பிளஸ்னுடைய Nord Buds three Pro. இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதை வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இது தவிர வேற ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் ரிப்ளை பண்றேன். அடுத்த ஒரு பதிவுகளை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.